அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் காட்டன் சாலு ரமலான் கலெக்ஷன் வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனும் நம்ம பார்ப்போம். என்னென்ன கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம்னு ஃபஸ்ட்டே ஒன்று விரித்து காட்டிடுறோம். இது ஒன்று, அடுத்து இந்த கலெக்ஷனு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனும் நீங்கள் பார்க்கலாம். எத்தனை கலர் இருக்குது, எத்தனை டிசைன் இருக்குது, என்னென்ன மீட்டரு, எவ்வளோ ரேட்டு அப்படின்னு எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், எல்லாத்தையும் பிரித்து காட்டுறேன். சூப்பர் சூப்பர் டிசைன் வந்திருக்கு. ஃபுல்லாகவே அருமையான டிசைன்லாம் நிறைய இருக்குது. வரும் ஃபுல் வியூ பார்க்கணுன்னா இப்படி வரும். இந்த வீடியோ தான் இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்ஷால்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்று ஒன்றா பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்க. நல்ல பெரிய சாலு, ரெண்டு மீட்டர் சாலு, நாலு சால் ஐநூறுரூபா. இது இது இப்போ ஏன்னா ஷாலே கிடைக்கவே மாட்டுது. நாங்கள் ஒன்றாந்தேதி ஆர்டர் போட்டது இப்போ தான் பதினாறாம் தேதி தான் கிடச்சிருக்கு. ஷால் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. நாலு ஷால் ஐநூறுரூபா, எட்டு ஷால் வந்து ஆயிரரூபா வரும். டெலிவரி ஃப்ரீயாக வரும் இன்ஷால்லா. எட்டு ஷால் எடுத்திங்கன்னா ஆயிரரூபா வரும், ஃப்ரீ டெலிவரி தான். நாலு ஷால் எடுத்தால் ஐநூறுரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டிசைன் இது வந்து rose colour, cement colour, orange, sandal. இது வந்து கால் நேரத்தில் வீடியோ போட முடியல, ஒரே கூட்டமாக தான் இருக்குது நம்ம கடையில். அதனால் நைட்டு போ எத்தனை மணி இன்னைக்கு? நைட்டு பன்னெண்டே கால் ஆகுது. இந்த நேரத்தில் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா பார்த்துக்குங்க. நாளைக்கு காலைல வந்தீங்கன்னா இந்த ஷால் இருக்குது, அவ்வளோவா காலியப்படும். மிஸ்ஸெல்லாம் ஏதாவது ஆர்டர் இருந்தால் உடனே சொல்லுங்கள், டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துடலாம்.
உடனே பணம் போடுறவங்களா இருந்தால் மட்டும் ஆர்டர் போடுங்க. எடுத்து வைங்க, நான் ரெண்டு நாள் கழிச்சு பணம் போடுறேன், எடுத்து வைங்க, தம்பி வந்து வாங்கிப்பான் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் தயவுசெய்து வேணாம். ஏன்னா இது நிறைய கிடைக்கவே மாட்டுது, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் ஒன்றுமே செய்ய முடியல. அப்படியே எடுத்து வைக்கணுன்னாலும் நீங்கள் காசு போட்டிங்கன்னா, பணம் போட்டிங்கன்னா நான் எடுத்து வச்சிடுறேன். உங்கள் பேரை எழுதி ஒரு பார்சல் போட்டு தனியாக வச்சிடுறேன், நீங்கள் வாங்கி வந்து வாங்கிக்கோங்க. பணம் போட மாட்டோம், எடுத்து மட்டும் வைங்கன்னா எடுத்து வைக்க மாட்டோம். வயலட் கலரு, கனகாமர கலரு. அடுத்து இந்த கலர் பார்ப்போம். இது என்ன டிசைன் பார்ப்போம். இது ஏற்கனவே நம்மகிட்ட வந்த டிசைன் தான், ஆனால் இப்போ திரும்பி வந்திருக்கு. நிறையா பேர் வந்து இதை கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த டிசைன் எப்போ வரும்னு. செம்மையாக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குது. நல்ல பெரிய ஷாலு, ரெண்டு மீட்டர் ஷாலு. நாலு ஷால் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். எட்டு ஷால் எடுத்தால் ஆயிரரூபா வரும். ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். ஒரு சால் ரெண்டு சால்லாம் கிடையாது. மினிமம் எட்டு ஷாலு, மினிமம் நாலு சாலு, அடுத்து எட்டு shawl. Green colour, violet colour, கனகாமர colour, gold colour, cement, rose, sandal, beetroot colour, rose colour, dark rose, Rama colour, orange colour. அடுத்த சால் பார்ப்போமா? கிரே கலரு செம்மையாக இருக்குது. நிறைய ஆர்டர் வர ஒரே கலரு இதுதான். ஃபுல்லாகவே நல்லா பெருசாக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. ஒரே ஆளே வந்து நாலஞ்சு கிரே எடுத்துடுறாங்க, அதனால மற்றவங்களுக்கு கிடைக்க மாட்டுது. இனிமேட்டு என்ன பண்ண போறோம்னா, ஒரே ஆளுக்கு எல்லா கலரும் கொடுக்க போகிறதில்ல, எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கிற மாதிரி இன்ஷால்லா இது பண்ண போகிறோம். ஒரு ஆளுக்கு ரெண்டு கலர், அதாவது இப்போ கிரேல வேணா ஒரு ஒரு நபருக்கு ரெண்டு கிரே போடலாம் அதிகபட்சம். இது கனகாமர கலரு, இது பிஸ்தா colour, violet colour, beetroot colour, gold, orange கனகாமரம், sky blue, sandal, rose, Rama green, dark rose. இதில் உள்ள எல்லா கலரும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கலெக்ஷனு சூப்பர் சூப்பராக வந்துருக்கு பாருங்க. நைட்டு பன்னெண்டரைக்கு வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன் இன்ஷால்லா. நீங்கள் பார்க்கணுன்னு தான் நிறைய ஆர்டர் போடுங்க. வீடியோவுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் இன்ஷால்லா. நம்ம கடைக்காண்டி துவா செய்யுங்க இன்ஷால்லா. இது ஒரு டிசைனு. இது வந்து பிஸ்தா கலர். இதில் இது வந்து ஆரஞ்சு கலர். இது வந்து சாண்டலு. இது கிரே கலரு. இது பீட்ரூட் கலரு. இது கோல்டு கலரு. ஏன் கலர் சொல்கிறேன்னா செல்லில் வேறு மாதிரி கூட தெரியலாம், அதனால் சொல்கிறேன். இது வந்து வைலட்டு. இது டார்க் ரோஸு. இது வந்து ரோஸு, லைட் ரோஸு. இதை வருங்க. இது வந்து ஸ்கை ப்ளூ. இது வந்து கனகாமர கலரு. அடுத்து இந்த ஷால் பார்க்கலாமா? அடுத்த டிசைன், லாஸ்ட் டிசைனு சூப்பராக இருக்குது. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறையா பார்க்க முடியும். செம்மையாக இருக்குது பாருங்க. டிசைன்லாம் அப்படியே அள்ளலாம். அத்தனை டிசைன் வந்துருக்கு. அஞ்சு டிசைன் வந்துருக்கு. அஞ்சுமே அப்படியே அட்டகாசமாக வந்துருக்கு. எத்தனை எத்தனை ஷால் வேணாலும் ஒரு ஆள் எடுத்துக்கலாம். இது பிஸ்தா கலரு. இந்த டிசைனில் நான் ஃபோட்டோ வேணாலும் அனுப்புகிறேன் இன்ஷால்லா. ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போடலாம். இது ராமா கலரு. இது கோல்டு கலரு. இது சாண்டலு. இது ஸ்கை ப்ளூ. இது வந்து கிரே கலரு. இது வந்து ரோஸ் கலரு. இது கனகாமர கலரு. இது வந்து லைட் ரோஸு.
இது வைலட்டு, இதுவும் கனகாமர கலரு, இதெல்லாம் டார்க். இது இத்தனை டிசைன் வந்திருக்கு. இன்ஷால்லா எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரே ஆள் எத்தனை பீஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நாலு பீஸ் எடுத்தால் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். எட்டு பீஸ் எடுத்தால் ஆயிரம் ரூபாய் வரும். ஃப்ரீயாகவே டெலிவரியும் பண்ணுறோம். எத்தனை பீஸ் வேணாலும் எண்பது பீஸு, இருபது பீஸு, முப்பது பீஸு, நாற்பது பீஸு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். பத்துக்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ டெலிவரி தான். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அஸ்ஸலாமு.